அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதத்தின் 29ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நேற்று இரவு 7:25 தொடங்கிய அமாவாசை திதியானது இன்று மாலை 5:12 வரைக்கும் இருக்குது. மேலும் இந்த நாளில் நமக்கு சனி பெயர்ச்சியும் இருக்குது. மேலும் சூரிய கிரகணமும் இருக்குது. என்னதான் இந்தியாவில் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னாலுமே அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதனுடைய எனர்ஜியும் நமக்கு கிடைக்க தான் செய்யும்னே சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்த சொல்லியிருந்தேன். அதாவது சாதாரணமான கல்லுப்பு குளியல் தான், ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். மேலும் காகத்திற்கு இன்னைக்கு குறிப்பிட்ட ஒரு பொருளை வந்து தானமாக கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த குளியல் முறையை இன்று மாலை எந்த நேரத்தில் பார்த்தாலும் நீங்கள் ஆல்ரெடி குளிச்சிருந்தாலுமே நீங்கள் அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும்னு அந்த பதிவுலேருந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக முன்னோர் ஆசியும் கிட்டும், சனீஸ்வரருடைய அருளும் கிட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கர்ம வினைகளும் பாவங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது குறிப்பிட்ட பொருள் இன்றைக்கி உங்களுடைய வீட்டில் இருந்தாலே போதும்னு சொல்லி போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்துட்டு நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் அரச இலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த இலை யாருக்கு கிடைச்சாலும் சரி அவங்க பேர் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த இலையை வச்சு ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதை யார் செஞ்சாலும் சரி நிச்சயமாக அவங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும், பணம் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. உங்களுக்கு எங்கேயாவது வெளியில் போகிறீங்க வரீங்க, அப்போ அந்த அரச மரத்தை பார்த்தீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு இலையை பறிச்சுட்டு வந்து நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இப்போது இந்த சிறப்பான நாளில் பணம் சேருவதற்கு, அதாவது வெறும் பணவரவுக்குன்ட்டு மட்டுமே இப்போ ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. ஏன்னா எல்லாருக்கும் நான் சொன்ன எல்லா பரிகாரத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா ஒரு சில பொருட்கள் கிடைக்கும், ஒரு சிலது வந்து கிடைக்காது. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் வந்து எல்லாத்துடைய வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்களுடைய பணவரவு வந்து அதிகப்படுத்திக்க முடியும். அதுவும் நம்ம பரிகாரம் செய்யக்கூடிய அந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் சோடசக்கலை நேரமும் இணைஞ்ச ஒரு நேரமாக இருக்குது. அதாவது இன்று மாலை 4:12 இருந்து 6:12 வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் வந்து இருக்குது. கேட்டதை கேட்டபடியே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நேரத்தை வந்து சொல்லலாம். அதாவது கர்ம வினைகளின்படியாகட்டும் இல்லை நம்ம ஜாதகத்தின்படியாகட்டும் ஒரு சில நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்காதுன்னு அந்த பிரம்மாவே எழுதியிருந்தா கூட அதையெல்லாம் மாற்றி எழுதி நல்ல பலன்கள், அதாவது நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம்னு பார்க்கும்போது இந்த நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த நேரம் இன்னைக்கு நமக்கு சூரிய கிரகணம் டைம்லேயே வர்றது தான் இன்னும் வந்து ஹைலைட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரெண்டும் இணைஞ்சிருக்குது. சாதாரணமாகவே கிரகண நேரத்தில் நம்ம ஏதாவது ஒன்று வேண்டும்னு ஒரு மந்திரங்கள் சொல்கிறதோ இல்லை விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதோ நமக்கு வந்து பலன் கொடுத்துரும். அதே மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நேரம் இன்னொரு சக்தி வாய்ந்த நேரத்தோடு இணைஞ்சிருக்குது. வேற என்ன வேணும் சொல்லுங்கள்? கண்டிப்பாக நம்ம இந்த சமயத்தில் என்ன கேட்டாலும் வந்து அது கிடைத்தே தீரும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க. நல்ல வேலை வேணும், சொந்தமாக வீடு வேணும், காதல் கை கூடணும், வீட்டில் நிம்மதி பருகணும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், பண கஷ்டம் நீங்கணும்னு என்ன வேணுமோ அது கேளுங்க, அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது முழுக்க முழுக்க பண வரவுக்கு தான். ஏன்னா நிறைய சகோதரிகள் வந்து கீழே கடன் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குதுன்ட்டு தான் நிறைய வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ கடன் தீரணும்னா நமக்கு வந்து பணம் சேரணும். அப்போ பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஏலக்காயை ஒன்று மட்டும் நமக்கு போதும். இந்த ஏலக்காய்க்கு இயற்கையாகவே பணவசிய சக்தி உண்டு. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாளாச்சா, பெருமாளுக்கு உகந்த பொருள்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காயை வந்து சொல்லலாம். அதனால் ஒரே ஒரு ஏலக்காய் நல்ல நிலையில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்து நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இப்போ ரெட் கலரில் உங்ககிட்ட இல்லைங்கும் போது நீங்கள் ப்ளூ கலரை கூட பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த 2 மணி நேரம், அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிருங்க. இந்த தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இது வந்து பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சிஜில் சிம்பல். இந்த சிம்பலை நீங்கள் உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டைவிரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும்னா சுக்கிரனுடைய அருள் வந்து வேணும். மேலும் இன்னைக்கு சுக்கிரனுக்கு உரிய எண்ணான 6 அப்படிங்கிறது பங்குனி மாதத்தின் 15ஆம் தேதிங்கிற கூட்டுத்தொகையில் நமக்கு வருது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் இந்த சிம்பலை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா ஏலக்காய், இந்த ஏலக்காயில் 808 அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஏலக்காயில் எழுதுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. மேலும் இன்றைக்கி 8ங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனீஸ்வரருடைய நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. மேலும் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அதனால தான் இந்த நம்பரை நம்ம இந்த இடத்துல வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். அடுத்து இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இதில் 1ன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த 8ங்கிற நம்பரையே கிடைமட்டமாக நீங்கள் போட்டிங்கன்னா அதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள். இதையும் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி உள்ளங்கையில் இந்த சிம்பிள் வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது மேலே அந்த 1 ரூபாயும் ஒரு ஏலக்காயும் வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I attract more money, I am a powerful money magnet இந்த மாதிரி சொல்லுங்கள். நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா என்னை தேடி தினமும் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது, இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் கண்டிப்பாக வந்து பணம் வைக்கக்கூடிய இடம், முக்கியமாக சில்லறை காசுகள் வச்சுருக்கீங்க பாருங்கள், அங்கே வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 வாரம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து குறைஞ்சி போயிடும். இந்த ஏலக்காய் அப்போ நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். இன்றைக்கி கையில் வரைஞ்சிங்க பாருங்கள் இந்த சிஜில் சிம்பல், இதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முறை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை பாருங்கள். அவ்வளவு முறை பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்துக்குள்ளார செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.